கணினி ஏதாவது வாங்க வேண்டியது இருக்குங்களா? அப்படி இல்லைன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாராவது வாங்க வேண்டியவங்க இருக்காங்களா? அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட புதிய கணினிகள் வந்து அசம்பிள் பண்ணி விற்பனை செஞ்சிட்ருக்கோம். இந்த கணினியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏர், இந்த பாருங்கள், பவர் சப்ளை, அதுக்கான ஏர் சர்க்குலேஷன், அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து ஏர் சர்க்குலேஷன் அந்த இது கொடுத்துருப்பாங்க. உள்ளேயும் வந்து ஏர் சர்க்குலேஷனுக்காக, அந்த கூலிங்க்காக ஒரு 5 ஃபேன் அந்த பேனல்லையும் கொடுத்துருக்காங்க. சிபியூ ஃபேன் ஒன்று வருது. நல்ல கூலிங் சிஸ்டங்க. இன்று முழு நாள் வேலை செய்தாலும் நல்ல கூலிங்கில் நல்லா இயங்கக்கூடியது. உங்கள் நண்பர்கள் யாராவது தேவைப்பட்டாக்க, உங்களுக்கே தேவைப்பட்டால் கூட நம்ம மகி கம்ப்யூட்டர்ஸில் நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப கான்ஃபிகரேஷனில் அசம்பிள் பண்ணி தரோங்க. நம்மக்கிட்ட இந்த மாதிரி கேமிங் பிசிலாம் வந்து ஒரு 15,000த்துலேருந்து 25,000த்துக்குள்ளேயே கிடைக்குதுங்க. உங்களுடைய பர்பஸ் தகுந்த மாதிரி தேர்ந்தெடுக்கலாம், விலை அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல தரத்தில் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.